போகி பண்டிகை அன்று வழிபடும் முறை. போகி பண்டிகை என்பது மார்கழி மாதத்தின் நிறைவு நாளில் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். தமிழர் திருநாளான தைப்பொங்கல் பண்டிகையின் தொடக்கமாக கொண்டாடப்படுவதே போகி பண்டிகையாகும். பண்டைய புராணங்களின்படி போகி பண்டிகை மழையின் கடவுளான இந்திர தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. உழவுக்கு ஆதாரமான மழையை தரும் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விழாவாக பண்டைய காலம் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. போகி என்பது அனுபவிப்பவர் என்ற சொல்லிலிருந்து வந்தது. நம்மிடமுள்ள தீய குணங்களை நீக்கி தூய்மையான மனதுடன் இறைவனை வழிபட வேண்டும் என்பதே இதன் தத்துவம். பழையன கழித்து புதியன புகுதல் என்பது போகி பண்டிகையை பற்றிய சொல் வழக்கமாகும். வீட்டிலுள்ள தேவையற்ற பொருட்களை மட்டுமல்லாது மனதிலுள்ள கசப்புகளையும் நீக்கி புதிய வாழ்வை தொடங்குவதே இந்நாளின் நோக்கம். பொதுவாக பொங்கலுக்கு அனைவரது வீட்டிலும் வெள்ளையடித்து சுத்தம் செய்வது வழக்கம். அப்போது வீட்டிலிருக்கும் தேவையற்ற பொருட்களை கட்டி ஒதுக்கி வைத்து அதை போகி பண்டிகை அன்று எரிப்பார்கள். போகி அன்று அதிகாலையிலேயே மக்கள் எழுந்து தேவையற்ற பழைய பொருட்களை தீயிலிட்டு எரிப்பார்கள். பிறகு வீட்டை நன்கு சுத்தம் செய்து வீட்டினுள் மற்றும் வெளியில் கோலம் போட்டு பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாகத்தான் போகி பண்டிகையை கொண்டாடுகின்றனர். மாவிலை மற்றும் வேப்பிலை தோரணங்களால் அலங்கரிப்பார்கள். கிராமப்புறங்களில் காப்பு கட்டுதல் ஒரு முக்கிய நிகழ்வாகும். வேப்ப இலை, ஆவாரம்பூ மற்றும் பூளப்பூ ஆகியவற்றை இணைத்து காப்பு கட்டி வீட்டின் பூஜை அறை, வீட்டின் முன்பகுதி, பின்பகுதி சொருகி வைப்பார்கள். இது கிருமி நாசினியாகவும் தீய சக்திகள் அண்டாமல் பாதுகாக்கும் மங்கள பொருளாகவும் கருதப்படுகிறது. போகி பண்டிகையை கொண்டாடும் சரியான முறை என்பது குப்பைகள், பழைய துணிகள், தேவையற்ற பொருட்கள் ஆகியவற்றை தீயிலிட்டு எரிப்பது கிடையாது. நம்முடைய மனதிலுள்ள பொறாமை, கோபம் போன்ற தீய எண்ணங்களை எரிக்க வேண்டும். போகி பண்டிகையில் தேவையற்ற விஷயங்களை மனதிலிருந்து அகற்றிவிட்டு அனைவருடனும் இணைந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். இந்நாளில் வீட்டை சுத்தம் செய்து வைத்த பிறகு வீட்டு தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து பிறக்கப் போகும் தை மாதம் சிறப்பானதாக அமைய வேண்டும், இந்த வருடம் நன்மையானதாக அமைய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு போகி பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி அன்றுதான் வருகிறது. அன்றைய தினம் வழிபடுவதற்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை. இந்த நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு கலசம் வைத்து அதற்கு தண்ணீர், சிறிதளவு மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று போட்டு அந்த கலசத்தின் மேல் சிறிதளவு வேப்ப இலையை வைத்து அதன் மீது பூ வைத்து அதற்கு சந்தன குங்குமம், திருநீர் வைக்க வேண்டும். பிறகு நம்முடைய குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதை மனதார அழைத்து அந்த கலசத்தில் எழுந்தருளி அருள் புரிய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக சாதத்தை வடித்து வைத்து அதன் மத்தியில் சிறிதளவு குழி பறித்து அதற்குள் தயிர் ஊற்ற வேண்டும். பிறகு ஒரு வாழைப்பழத்தை மூன்றாக நறுக்கி அந்த மூன்று வாழைப்பழ துண்டுகளுடன் மூன்று அச்சு வெல்ல துண்டையும் அந்த குழியை சுற்றி வைக்க வேண்டும்.
ஒரு இளநீரை வெட்டி வைத்து துள்ளு மாவு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். வீட்டில் இருக்கும் தீமைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகிய அனைத்தும் விலகி நன்மைகள், மகிழ்ச்சி ஆகிய அனைத்தும் நிறைய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த தயிருடன் சாதத்தை பிசைந்து வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும். துள்ளு மாவை சாப்பிட்டு விட்டு கலசத்தில் நிரப்பிய தண்ணீரை மறுநாள் பொங்கல் பண்டிகை அன்று காலையில் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மீதமுள்ள தண்ணீரை கால்படாத இடத்திலோ அல்லது செடிகளுக்கு ஊற்றி வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடாதவர்கள் நல்ல நேரம் பார்த்து வீட்டில் காப்பு கட்டி மாலை நேரத்தில் அவரை கொட்டையை வேக வைத்து பூசணிக்காய் சமைத்து பருப்பு சாதம் செய்து பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு படைத்து எளிமையான முறையில் வழிபடலாம்.